அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. ஸோ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதம் வந்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா, இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடங்குறோம். ஏன்னா ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கோம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துலலாம் கடந்த ஒரு ஆறு மாதமாக சனி வந்து வக்ரமாக இருந்தார். ஸோ அப்போ அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ சனி வக்ரம் இருக்குது. ப்ளஸ் என்னன்னாக்கா குரு வந்து குரு பகவான் வந்து கடகத்துலேருந்து மிதுன ராசிக்கு வரப்போகிறார். ஸோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள், கிரகத்தோடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஸோ அதுதான் வந்து என்னன்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க. குறிப்பாக என்னன்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்கணும். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்கழி மாதத்தில் நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சுருப்பாங்க. ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில் விடிய காலையில் அந்த பூசணி பூவை வந்து வாசலில் வச்சு கோலம் போடுவாங்க. அப்போ அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும். ஸோ அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது. ஏன்னா மார்கழி மாதம் என்னன்னாக்கா ஆண்டாள் வந்து அந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருளை பெறதுக்கு திருப்பாவை பாடுவாங்க. அப்போ என்னன்னாக்கா தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து செஞ்சு. அப்போ என்னன்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்துல நாம் அந்த மார்கழியில இந்த நிகழ்வை நாம் செய்யும் போது முன்னாடி நிறைய இப்போ பூசணிக்காயவை காணோம், பூசணி பூவையும் காணோம். அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு கோலம் போட்டு, ஏன்னா நிறைய பேர் என்னன்னாக்கா கோலத்தை நைட்டே போட்டு வச்சிருவாங்க. ஸோ அதுக்கு அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது. இப்போ நாம என்னக்கா நைட்டு விடிய காலையில் எழுந்திரி சோம்பேறித்தனம் போட்டு நைட்டு விடிய நைட்டு தூங்கும் போதே கோலத்தை போடுறோம். அது வந்து பலன் தராது. ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நியரில் இருக்கும். அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை வந்து தரமான பிராண, நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் ஓ டூவாக போயிட்டு உள்ள ஓ த்ரீயாக மாறும். புரியுதுங்களா? இந்த ஒரு நிகழ்வு நடக்கும். அப்போ இந்த ஓ த்ரீ வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையும் இதில் இருக்குது. அதனால தான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோட இருக்கு. அப்போ திருமணம் ஆகாத, திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேலே பூசணி பூ வச்சு கோலம் போட்டு நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலோங்கும். அப்போது நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வரன், கணவன், வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள ஒரு ஆன்மீகம் இருக்கு, அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கு என்ற நுட்பத்தை புரிந்து, ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டத்தில் நாம் செய்வதுதான் சிறப்பான தன்மை. ஏன்னா இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேர்ல்டு வேர்ல்டு இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டு, ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு, எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தன்மைக்குள்ளே தான் ஆய்வுகள் நிறைய போயிட்டு இருக்கு. அப்போ இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி, கிரக தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு எப்படி பலன் இருக்குன்ற டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோ கொடுப்போம். கும்பராசி கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரி பலன்கள் அப்படி தான் பார்க்க போறோம். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ரொம்ப குடும்பத்தில் ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஒரு மந்தமாக இருந்திருக்கும். தொட்டதுக்கெல்லாம் செலவு விரயம் என்பது தான் அதிகமாக இருந்திருக்கு. அதே போல் என்னக்கா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என்னைக்கோ நடந்த ஒரு இன்சிடென்ட்ஸ், குறிப்பாக இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயம் என்னைக்கோ ஒரு இது குடுக்கல் வாங்கல் இருந்திருக்கும். அந்த குடுக்கல் வாங்கிய பெரிய பிரச்சனையாகி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? குடும்பத்தில் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சலசலப்பு, காசு கொடுத்தீங்க, ஏன் என் காசை வாங்கினார் அவர் கொடுக்கல, இந்த மாதிரியான, இல்லை என் காசை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இது பண்ண அதை பண்ணார், ஏதோ ஒரு விஷயங்கள் சலசலப்பு ஏற்பட்டு அதுவே குடும்பத்தில் ஒரு அமைதியற்ற தன்மை இருந்திருக்கும். ஸோ அந்த தன்மை இப்போ மாறி குடும்பத்தில் வருமானத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களுக்கு. ஏன்னா ராசி அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சு தன்னுடைய அடுத்த ஒரு பயணத்தை நோக்கி போறார். ஸோ அப்போ அந்த பயணம் என்பது எப்படின்னா, உங்கள் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு பயணமாக. ஆனால் அந்த முயற்சிகள் எப்படின்னா ஸ்லோவாக தான் வெற்றி அடையும். வெற்றி என்பது ரன்னிங் ரேஸில் ஓனா சீக்கிரம் ஓடனா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கான தயார் எடுப்பு வந்து ஒரு நாளில் நடக்காது இல்லையா? ஸோ பொறுமை என்பது அப்போ என்னன்னாக்கா பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களில் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வாழ்க்கை எப்போதும் வெற்றி அடையும். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு அவசரம். ஏன்னா காற்று ராசியில் காற்று வேகத்தில் நடந்தணும்னு நினச்சி எங்கேயாவது போய் பிரச்சனையில சிக்கிப்பாங்க. ஸோ ஏன்னா இவங்களோட பிரச்சனையே என்னன்னாக்கா இவங்களோட மனம்தான் பிரச்சனை. ஏன்னா இவங்க மனசு வந்து சும்மா இருக்காது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயங்களை அப்படியே பில்டப்பாக பேசுறது, மறைச்சி பேசுறது, இந்த மறைச்சி மறைச்சி பண்ணுறது, இதை இவனுக்கு தெரியாமல் பண்ணுறது, அவனுக்கு தெரியாமல் பண்ணுறது, எப்பொழுதும் சில ரகசியங்களையும் பொய்களையும் கொஞ்சம் எப்போதும் இவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து இருக்கும். நிறைய விஷயங்களை எப்போதும் இவங்க ஹைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஒரு எப்படி சொல்றது, ஒரு முகத்துக்கு ஒரு முகம் மூடி போட்ட மாதிரி தான் இருப்பாங்க. இவங்களுடைய வெளிப்படையாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் வெளிப்படைத்தன்மை என்பது சில விஷயங்களில் இருக்காது என்பதுதான் நம்ம கும்பராசிக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ இவங்க ஏன்னா இவங்க சில விஷயங்களுக்காக, அதே போல் என்னன்னாக்கா இந்த இவங்க சாப்பிடக்கூடிய உணவு இவங்களுக்கு பல நேரத்தில் பிரச்சனை இருக்கு. ஏன்னா நிறைய கும்பராசிக்காரங்க ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுவாங்க. குறிப்பாக ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா சோறே சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்றதுக்காக தான் வேலைக்கு போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சாப்ப உணவுக்கு வந்து மதிப்பே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி நிறைய உணவை வேஸ்ட் பண்ணுவது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் கும்பராசிக்காரர். ஸோ இந்த காலகட்டம் எப்படின்னா ராசி அதிபதியான வக்கர நிவர்த்தி முன்னோக்கி பயணிக்கும் போது நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாகி தான் வெற்றி அடையும். அதே போல் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த காலத்தில் ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அது இந்த காலத்தில் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து சட்ட சிக்கலை கொண்டு வந்து விட்டுரும். அதுவும் எனக்கு தொழில் ரீதியான ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அக்ரிமெண்ட்டு இப்போ பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால் பிரச்சனை வரும்போதே கொஞ்சம் சுதாரித்து செயல்பட்டுக்கணும் அப்படின்றது. ஏன்னா நீங்கள் எடுத்த அந்த முயற்சி ஏதாவது தொழில் ரீதியான ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டிருப்பீங்க, அந்த அக்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் தொழில் ரீதியான விஷயங்கள் வரும். அப்போ தொழில் ரீதியான அக்ரிமெண்ட்டில் கொஞ்சம் கவனமாக போடுங்க. இல்லை யாருக்கா ஒரு ஜாமீன் என்ன பண்ணுவாங்க, சும்மா இல்லாமல் எனக்கு நான் ஒரு கேரண்டர் போட்டிருப்பாங்க. நீங்கள் கேரண்டர் போட்டீங்கன்னா இவங்க தொழிலை அடமானம் வச்சுருப்பாங்க. எப்படி தர்மர் எப்படி குடும்பத்தையே எடுத்துகிட்டு போய் வச்சாரோ அதே போல் இவங்க தொழிலை வைத்து இவங்க எதுக்காக ஒரு சூரிட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த தொழில் இப்போ முடக்கப்படலாம். தொழில் ரீதியான பிரச்சனைகளை கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய வரும். அதே போல் என்னன்னாக்கா இந்த கால தொழில் ரீதியான விஷயங்களுக்காக நிறைய அரசியல்வாதிகளின் சப்போர்ட் கிடைக்கும். அரசியல்வாதிகளை கூப்பிட்டு ஒரு செட்டில்மெண்ட் பேசுறது, அரசியல்வாதிகளின் ஒரு இன்வால்மெண்ட் அதுக்குள்ளே வரும். மேலும் என்னன்னாக்கா கணவருடைய வீடு சார்ந்த விஷயம், இப்போ உங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையில் வீடு இருக்கு இல்லையா, வீட்டில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வரும். இல்லை அந்த வீடை வந்து மாற்றி அமைப்பு, வீட்டை இடித்து கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் பண்ணுவாங்க. குறிப்பாக என்னன்னாக்கா தெற்கு தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய பகுதியை சீரமைக்கக்கூடிய விஷயம் இருக்கும். இல்லை அதை என்னக்கா தெற்கு பகுதியில் ஏதாவது ஒரு வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா, குறிப்பாக இந்த என்ட்ரன்ஸ் அக்னி மூலையில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே சீரமைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் என்னன்னாக்கா வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ரோடு ரோடு ஃபார்ம் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்ட கும்பராசிக்காரங்களுடைய வீட்டில் இல்லை அவங்களுடைய வாழ்க்கை துணை நண்பர்கள் வீட்டில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனம் என்பது ஒரு அழுத்தத்தில் இருக்கும். மன அழுத்தம் என்பது இருக்குது. தந்தையால் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லணும். தந்தை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தந்தையோட காசு, தந்தையை தந்தையோட பணம் வந்து இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு பயன் தரும். தொழில் தந்தையோட காசு வாங்கி நிறைய பேர் தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலத்தில். அப்பா கிட்ட இருந்து காசு வாங்கி புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த தொழிலில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு தொழில் தொடங்கும் போது இந்த காலகட்டம் மிகுந்த எச்சரிக்கையாக தொழில் தொடங்கணும். இல்லைன்னா தொழிலே இந்த காலகட்டம் தொடங்காதீங்க, சும்மா இருந்துக்கிறது நல்லது. ஸோ இனி அடுத்த மாதத்தில் தை மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்திங்கன்னா உங்கள் தொழில் லாபகரமாக போகும்.
இப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு அழுத்தமாக இருக்கும். எதையும் முழுசாக நீங்கள் பிளான் பண்ண மாதிரி எதையும் தொழிலில் வந்து செய்ய முடியாது என்ற புரிதலை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னாவே போதும். ஜனவரி மாதம் வந்து கால கால சூழல்கள் சிறப்பாக இருக்குது. ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா, குறிப்பாக என்னென்னாக்கா உங்களுடைய ஆன்மீகம், குலதெய்வ வழிபாடு, இது எதையுமே நீங்கள் செய்ய முடியாது. அப்படி செஞ்சீங்கன்னா ரொம்ப அழுத்தமாக இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன்னு நீங்கள் போக முடியாது, ஏதாவது தடைகள் வரும். ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரியான விஷயங்களும் மனம் வந்து ஈடு ஈடுபடும். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட்டுக்கணும். ஸோ ஏன்னா அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்வாங்க இல்லையா? ஸோ அதனால் மனம் வந்து எப்படி வேணாலும் பயணிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா தந்தையால் ஒரு மன அழுத்தம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா ஒரு நண்பர்கள் இல்லை தேவையற்ற ஒரு ரிலேஷன்ஷிப்பால் இந்த காலகட்டத்தில் ஒரு இடையூறுகளுக்கு, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆன்மீகத்தை கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஆற்றலும் உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதனால் தேவையற்ற பழக்க வழக்கங்களை குறைத்துக்குங்க. இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குறதை நிறுத்திக்கங்க. ஸோ மனதை தெளிவாக வச்சுக்கோங்க. மனம் அழுத்தத்திலிருந்து குறைய தியான முறைகள் அந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.